கருமயணத்தின் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா நூறுந்து சிவன் கோயில். இங்கே என்ன சிறப்புனா இளநீரில் தீபம் எரியக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். இதிலிருந்து என்ன தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னா, இந்த தேங்காயோட இளநீரில் இருக்கக்கூடிய ஒரு தாவர ஹார்மோன், அதிகமாக இளநீரில் இருக்கக்கூடிய ஒரு தாவர ஹார்மோன் எதுனா அந்த சைட்டோகைனின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைட்டோகைனின் தாவர செல்லில் என்ன பண்ணுன்னா செல் பகுப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாவர ஹார்மோனாக இருக்கும். இந்த செல் பகுப்பு நிகழ்வை வேறு எந்த வார்த்தையில் சொல்லலாம்னா சைட்டோகைனசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சைட்டோகைனின்னா செல் பகுப்பை தூண்டிவிடக்கூடிய ஒரு தாவர ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேறு என்னென்ன நிகழ்வெல்லாம் தாவரத்தில் ஏற்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா செல்களோட நீட்சி இதுக்கு பயன்படுது. அதே மாதிரி இந்த திசு வளர்வு முறையில் பார்த்தீங்கன்னா காலசிலிருந்து புதிய உறுப்புகள் தோன்றதுக்கு இந்த சைட்டோகைனின் பயன்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாவரத்தில் நுனிமொட்டு இருக்கும்போது பக்கமொட்டோட வளர்ச்சிக்கும் இந்த சைட்டோகைனின் பயன்படும். தாவரம் முதுமை அடையாமல் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வை முதுமை அடையாமல் தாமதப்படுத்தக்கூடிய நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய தாவர ஹார்மோன் எதுன்னு கேட்டாலும் இந்த சைட்டோகைனின் தான். இந்த விளைவுக்கு பேர் ரிச்மண்ட் லாங் விளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கோங்க, தாவரங்கள் முதுமை அடைவதை தாமதப்படுத்துது, செல் பகுப்புக்கு, செல் நீட்சிக்கு, அதே மாதிரி இந்த பக்கவாட்டு மொட்டோட வளர்ச்சிக்கெலாம் பயன்படுது. தேங்காய் இளநீரில் அதிகமாக இருக்கக்கூடிய தாவர ஹார்மோன் எதுனா இந்த சைட்டோகைனின். பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒகேனக்கல்லேருந்து ஒரு 50-60 கிலோமீட்டரில் இந்த சிவன் கோயில் இருக்கும். இளநீரில் தீபம் எரியக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். பார்த்து பயன்பெறுங்க. நன்றி.